நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் பெண்கள் ஐந்தாயிரம் ரூபாய் பெறலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது உள்ளது சோ அத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்காக வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் பத்தாயிரம் ரூபாய் அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புள்ள உலர் மற்றும் ஈர மாவு அரைக்கும் வணிக ரீதியிலான இயந்திரங்கள் வாங்கும் பொழுது மொத்த விலையில் ஐம்பது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக ஐந்தாயிரம் ரூபாய் மானிய தொகையாக வழங்கப்படும் இந்த திட்டத்தில் கைம்பெண்கள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பும் தகுதியுள்ள மகளிர் தமிழ்நாட்டில் பூர்வீகமாக வசிப்பவராக இருக்க வேண்டும் மேலும் அதற்கான பிறப்பிட சான்றை சமர்ப்பிக்க வேண்டும் வயது வரம்பு இருபத்தி ஐந்து வயதிற்கு மேல் இருத்தல் வேண்டும் பிறந்த தேதிக்கான சான்று மற்றும் திட்டத்தில் முன்னுரிமை பெற வேண்டுமானால் கைம்பெண்கள் ஆதரவற்ற பெண்கள் அல்லது கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் என்பதற்கான சான்று போன்றவற்றை சமர்ப்பிக்க வேண்டும் இந்த சான்றை வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து பெற்றுக் கொள்ளலாம் மேலும் ஆண்டு வருமான வரம்பு ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும் இதற்கான வருமான வரிக்கான சான்றினை வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவே இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பக்கூடிய மகளிர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மகளிர் உலர் மற்றும் ஈரமாவு அறைக்கும் வணிக ரீதியிலான இயந்திரங்கள் வாங்குறப்போ மானியம் கொடுக்கறாங்க அதாவது மொத்த விலையிலிருந்து ஐம்பது சதவிகிதம் அல்லது அதிகபட்சமாக ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் வழங்குறதுக்கு இருக்காங்க இதுக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் எங்கே போயிட்டு விண்ணப்பிக்கலாம் என்னென்ன டாக்குமெண்ட் சமர்ப்பிக்கணும் போன்ற விஷயங்கள் பற்றி பார்த்தோம் கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து நினைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்